சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
பாராட்டி போற்றி வந்த பழனிலோகம் ஈரோட்டு பொண்ணு பொத்தால் இழிவார். அன்பு தோழர்களே, இன்றைய தினம் மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சியினுடைய இந்த இயக்கத்தில் இந்த இது பாருப்பா, அது போட்டோ எடுத்து எடுத்து இந்த ஒளிவாங்கி கூட இந்த ஒளிவாங்கி ஆளுங்க ரொம்ப நேரம் தயார் பண்ணுவாங்க. முக்கியமான ஆளுங்க பேசும்போது மக்கள் பண்ணுவோம். இதுதான் இந்த கூத்துல கூட பண்ணீங்கன்னா நாடகத்துல முதல் வேசக்காரன் போறதுக்கு முன்னே அந்த ஹார்மோனியக்காரனுக்கும் மிருதங்காரனுக்கும் வணக்கம் பண்ணுவான். ஏன் வணக்கம் பண்றான்னா என்னை காப்பாத்துறாப்பான்னு. அவன் என்ன நினைக்கிற ஜனங்க மிருதங்காரன் கூட இப்பேற்பட்ட ஆளு மரியாதை கொடுக்குறான் பாரு. அப்படி இல்ல, இந்த ஒளி வாங்கிக்காரன் தான் நாங்க எப்பயும் மரியாதை கொடுப்போம். ஏன்னா கெடுத்துருவோம். அனல் வீச பேசுற அவன் இருக்கும், அது அழுத மாதிரியே இருக்கும். எனவே நிகழ்ச்சிகள் நடத்துகிறோம். இந்த பொங்கல் விழா என்பது ஐயா ஒரு பெரிய கட்டுரை எழுதினார். இந்த இயக்கத்தை எப்படி நாம் நிதியால் வளர்க்க முடியும், எப்படி இந்த எதிரிகளாக நாம் போராட முடியும் என்பது ஆணிமுத்து ஐயா அதுக்காக ஒரு பெரிய பெரிய கட்டுரை எழுதினார். அந்த முதல் பொங்கல் விழாவிலிருந்து இன்னைக்கு வரையும் அந்த மலரை நாம் மொத்தம் வச்சுக்கிறோம். பெரியார் சமூக உரிமை கழகத்தில் வந்த நூலிலிருந்து மொத்த நூல் எனக்கு தமிழேந்தியினுடைய அந்த புரட்சிகரமான கவிதைகள் மொத்தத்தையும் நான் சேமிச்சு வச்சிருக்கேன். ஒண்ணு கூட எனக்கு எதுவும் சொல்றதுக்கு இல்லை, நானே பேசணும், நானே சொல்லுதல் யாருக்கும் வெளியே அறியாம சொல்லி அவர் நம்ம செயல். 3 மணி நேரம் பேசலாம், வேலை செய்யறது யாரு? முகிலன் ஐயா வந்து எங்களுக்கு ஒன்றரை வாரம் அப்பப்போ வந்து பயிற்சி எடுத்தவர் பிடிஎஸ் பள்ளியில. சாதாரணமான பயிற்சி அல்ல. ஆனா அந்த பயிற்சி எடுத்தவங்கள ஒரு ஆள் 2 பேர் தான் இருக்கிற மீதி பேர்லாம் செத்துட்டான். சொல்லுதல் யாருக்கும் வெளியே. 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் நேரம் பேசுறார். அவர் மனசுல என்னென்ன வருதுன்னு சொல்றாரு.
நான் ஃபோன் பண்றேன்.
களப்பணி எப்படி?
எங்க பழக்கடை வச்சிருக்கிற நடராஜனத்தை இந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு ஒரு மாசமா அவருக்கு தானாவே பேசுறாரு, தானாவே சிரிக்கிறாரு. பொருளாதாரத்தை அமுதா அங்கங்க சொல்றாரு வந்து முன்னாடி. காஞ்சிபுரத்திலே இந்த அமைப்பை நடத்துவதற்கு அவர் பட்ட பாடு கடுமையான உழைப்பாளி. அந்த வணிகத்திலேயே அந்த வணிகத்தை பார்க்கறதே கிடையாது. அவர் இப்போ உட்காந்துக்கிறாருன்னா சாதாரண ஆள் இல்லை, உழைப்பாளி. இந்த இயக்கத்திலே நாங்களாம் முன்ன சாதாரணமா இது வந்து 20 ரூபாய் கணக்கு வந்தது, வசூல் வந்ததுன்னா 30 ரூபாய் கணக்கு கம்மி போடுவோம் பயணியர் விடுதியில. அப்ப டெல்லியில இருந்து அவர் தான் தோழர் செத்தார். அவருக்கு நாங்களாம் வந்து அப்போ இந்த அமைப்பை நடத்துவதற்காக இன்னைக்கு பரவாயில்ல, இதே மாதிரி குளுமை அறை, அப்ப கூட குளுமை வேணான்ட்டாங்க, எல்லாம் வயசானவங்க எல்லாம் குளூர்ல வச்சு போறது. ஆனால் காலையில நிகழ்ச்சி, நான் எப்பவுமே அந்த நிகழ்ச்சிக்கு எல்லா நிகழ்ச்சிக்கும் போயிருக்கேன். என்ன ஐயா, வேலூரா இருந்தாலும் சரி, அரியலூரா இருந்தாலும் சரி, எங்களை அற்புதமா உலக வழி போன்ற தோழர்களை எங்களை எல்லாம் நடராஜன் அவர்கள் சிறப்பா திருப்பத்தூர், சிறப்பா நடக்கும் திருப்பத்தூர்ல, போதுமா திருப்பத்தூர்ல நான் அங்கேயே வந்து அந்த சுரேஷ் லாட்ஜ், சக்தி லாட்ஜில் தங்கியிருந்து அது திமுக கூட்டம் 20,000 ரூபாய் எனக்கு ஒரு மணி நேரம் பேசுறதுக்கே நேரம் இருக்காது. 20 நிமிஷத்துலயே ஒரு 20,000. அது வேற மாதிரி. ஆனா அங்கேயே தங்கி தேர்தல் பணியே அப்படின்னா நல்ல தம்பி விட்ட அது வேறு கதை. ஆனால் இந்த இயக்கங்கள் நடத்துவது என்பது காலையில போட்டாங்க, 10 மணிக்கெல்லாம் வந்துட்டேன். நான் அப்பவே சொல்லிட்டேன், பேசிக்கினே இருப்பாங்கப்பா, இந்த மாதிரி நடந்துன்னு இருக்கோம். அப்புறம் இவங்க அறிவிப்பு எப்படி வரும்னா, நேரம் இல்லாத காரணத்தால் சுருக்கமாக முடித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடியவர் நீண்ட நேரம் பேசுவார். என்ன சொல்ற? இதெல்லாம் இது பெரிய செய்தி. நான் 18 முறை சிறைக்கு போய்க்கிறேன். இலங்கை பிரச்சனைக்கு சட்ட எரிப்புக்கு. இப்போ வந்து அதுக்கான அரசு ஆவண அங்கீகாரம் குற்றப்பட்டு வாங்கிக்கிறேன். இப்ப சிறைக்கு போனவங்க இங்க யாரும் எவ்வளவு இருக்கிறாங்க? வேற சிறைக்கு போனவங்க இல்ல, வேற சிறைக்கு போனவங்க கை கூடாது. வேலூர் தொரப்பாடியில 7 முறை இருந்தோம். என் தம்பியும் நானும் செங்கல்பட்டுல 3 முறை இருந்தோம். சரி, இடிச்சிட்ட ஜெயிலே 6 முறை இருந்தேன். தலைவராக கூட 3 முறை இருந்தேன். தளபதி இருந்த ஜெயிலே 3 முறை இருந்தேன். நான் இருக்கும்போது செங்கல்பட்டு ஜெயில KTS மணி, TA Gopalakrishnan, Arangaraman, இவரு மொத்த பேர் நாங்க வந்து உள்ள போறோம். எங்க பி குப்புசாமின்னு பெரியார் தொடர் வந்துட்டார். அவரை வீட்டுல இருந்து கூட்டிட்டு வந்துட்டாங்க. அவர் எப்ப ஜெயிலுக்கு போனது? அவர் வீட்டுல என்ன சொல்றாங்க, மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து, ஐயோ அந்த கர்மாந்த வேலையே இருப்பானா, ஜெயிலுக்கு போனான்னு. ஆனால் பெரியாரை அவருடைய தத்துவங்கள். நான் மேடையில முதல்ல திமுக மேடையில் எல்லா மேடையிலுமே முதல்ல எனக்கு கூட்டம் பேசுறவங்களுக்கு தெரியும். முதல்லயே நான் பேச்சாளர்கள் சொல்லிடுவேன். நான் ஒரு போராளி, முதல்ல சொல்லிருந்தார். அம்பேத்கரை, மார்க்சை, கலைஞரை, அண்ணாவை ஏசுகிறானோ பேசுகிறானோ அவன் குடும்பத்தையே கேவலப்படுத்தும் தொழிலை நான் செய்து கொண்டிருக்கிறேன். ஐயா கொளத்தூர் மணி அவர் வரார். ராஜகுமார் எட்டு வந்து இவரை தானே கூப்பிடுறாங்க. பெரியாருடைய தொண்டர் என்பவன் உண்மையை பேசுவது மட்டுமல்ல, உணர்வுபூர்வமாக பேசுவது மட்டுமல்ல, உண்மையாக நடப்பவன். அதனால்தான் பெரியார் தொண்டர்களுக்கு இறப்பு என்பதே கிடையாது. ஏனென்றால் அது சிறப்பான ஒரு பணி, அவன் வாழ்க்கை பணி. சுயமரியாதை வாழ்வே சுகமான வாழ்வு. அப்பொழுது செய்கிற சொல்லுகிற சொல்லிலே இன்றைக்கு நம்முடைய நூற்றாண்டு பெரியோர்களே, நம்ம இளைஞர்களை பத்தி சொல்றோம். இந்த இளைஞர்கள்லாம் ஓட்டுரிமையே எப்போ வந்ததுன்னு அவனுக்கே தெரியல. 18 வயசுக்கு ஓட்டு வந்ததுன்னு தெரியாது. ஆனா அவனுங்க வர்றானுங்க பாரு, தொண்டு செய்து கொடுத்த பழம் தூயதாவி மார்பில் விழும், மண்ட சிதைந்த உலகத்துடன் மனக்குறையில் சிறுத்தைகளும். பாவேந்தர் சொல்றார், பாவேந்தரோட அறிவாளி அந்த தொடர்பு கட்ட பசங்க, வரும்போது மானம் கட்ட பசங்க செருப்பால் அடிக்க மேடையில பேசக்கூடாது. இது ஒரு அடக்கமான மேடை, நியாயமான மேடை. நாய் நம்மளை கட்சிச்சு, என்னையே கட்சிச்சு, அமுதனுக்கு தெரியும். கட்சிட்டு நான் உடனே போய் ஊசி போட்டார். என்ன ஐயா நாய் என்ன கட்சிச்சு? அவன் ஒருத்தன் என்ன சொன்னா, நாய் உண்மையா கட்சிச்சாங்க, அவன் போட்டான். நாயை திருப்பி கட்சியாங்க. நாயை போய் நான் கடிக்க முடியுமா? கடிக்க முடியுமா? டாக்டர் போனேன், மருத்துவர் போன உடனே என் தம்பி இட்டு போயிட்டான். வந்து வந்து நல்லா சோப் போட்டு தொடையை நான் அந்த இடத்த போயிட்டு நான் என்ன பண்ணேன், அந்த இடத்துல சோப் போட்டேன். இன்னொரு அம்மா அந்த சோப் போட்டுக்கிறாங்க. என்ன பண்ணாங்கன்னா, அந்த வைக்க போற இடத்துல குட்டி போட நாய் கடிச்சிட்டு வைக்க போறாங்க, போய் சோப் போட்டுக்கிறாங்க. நான் பெரியார் தொண்டனா இருக்கிறதால புரிஞ்சுக்கினேன், நாய் வந்து கடிச்சிச்சு. இந்த நாய் என்னாச்சு, கடிச்சிட்டு உடனே அவர் என்ன கேட்டார் மருத்துவர், நாயை ஒண்ணும் பண்ணாதீங்க, அது நல்ல நாயா வெறி நாயான்னு கண்டுபிடிக்கணும். இல்ல ஒரு வாரம் அதை நம்ம ஓட விட்டு பார்க்கணும். அதுக்கு புத்தி நீ கடிக்காத, யாரும் அடிக்காத, தானாவே நோய் பத்தி முத்தி போச்சுன்னா அது செத்து விடும். ஒரு 10 பேர் மேல 20 பேரை செத்து போச்சு, ஆம்பளை கடிச்சு பிடிச்சி எல்லாரும் கடிச்சு பிடிச்சுன்னா என்ன பண்றதுன்னா தற்கொலை செய்யப்படுவார்கள். அந்த நாய்க்கு இப்ப அதான் வேலை. எந்த நாய்? நம்ம பேர் சொல்லக்கூடாது, வாய் நாத்தடிக்கிறான் சீமான் உரம்பு மானங்கெட்ட பசங்க. வெளியில தான் நாங்க பேசுவோம், இதெல்லாம் பேசக்கூடாதுங்க, ரொம்ப யோகியமான விஷயம். காரணம், ஒரு இஸ்லாத்தை சேர்ந்த பெண் பேசுறா பாரு பேச, அச்சம் நாணம் மடம் பழிப்பு வெங்காயத்தில் அவங்க இதர வெங்காயம் செருப்பால் அடிக்கடி படிக்கணும். பெரியார் சொன்ன ஒவ்வொரு வரியும் அவரு தாடியில் இருக்கிற மயிர் இல்லடா, அது டைனமைட் உடையடா. ஒரு விக்கி பசங்களை செருப்பால் அடிக்கிறவன் யார் அடிக்கிற? பெரியவர் செந்தமிழ் செல்வ சீவி மன்னாவை யார் தெரியுமா? காலையில் வந்தாரு சீவி மன்னாவை. அவர் என்ன சொன்னார்னா, தொடர்வண்டியில ஒரு போராட்டம் இருக்கு, தொடர்வண்டி நிறுத்தம் போட்டோம் போராட்டம். அந்த போராட்டத்துக்கு போனோம் நாங்க. அந்த போராட்டம் ஐயா கொஞ்சம் கேட்கலையா? அந்த போராட்டத்துக்கு போகும்போது தொடர் வண்டி இன்னைக்கு ஓடுன்னு ஒரு போர்டு வச்சோம். அந்த குடிமெல்லாம் போடுறாங்க. எங்க பெரியவர் போய் உட்கார்ந்தார். யாரு? நம்ம ஏரியா தாத்தா. நாங்களாம் களப்பணியாளர். அப்படி சொன்ன மாத்திரத்தில் போன போது அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, போய் அவரு ஒரு சேர் போட்டு உட்கார வச்சாங்க. என்னப்பா ஓடுன்னு சொல்றாங்க தொடர் வண்டி. சரி சரி இருக்கட்டும்பா, அவங்க வேலையை அவங்க செய்யறாங்க, நம்ம வேலையை நம்ம செய்யிட்டு போயிட்டு ரெண்டு ஜல்லிக்கட்டு வச்சு அங்க விழுனாரு. எப்படி நாங்க என்ன பண்ணோம், ரெண்டே ரெண்டு கிரியில வந்து விட்ட மாதிரி டமு டமுன்னு கேட்டுச்சு. அதே கோணம் கட்டிட்டு நாம் ஒருவர் வந்து போர்டை திருப்பி போட்டு தொடர் வண்டி ஓடாது அவரே பண்ணிட்டு போயிட்டார். அப்ப இந்த எச்சகால பசங்க நம்ம திட்டணும்னா பேசிதான் ஆகணும். யாரு நம்ம பேசக்கூடாது, ஓட முடியாது, நம்ம வயசானவங்க. அதுக்கான தம்பிகள் எப்ப நம் தாயை பழிக்கிறோம், நம் தந்தையை பழிக்கிறான், நம் இனத்தை பழிக்கிறான், நமக்கு எல்லா துரோகம் பண்றான், அப்படி அவனை விட்டு விடலாமா என்று நினைத்து பாவேந்தரை விட, வேலூர் சுந்தரவேலை விட, குன்றக்குடி மகா சன்னிதானத்தை விட, பெண்ணின் பெருமை எழுதிய திருவிக்காவை விட, எப்பேற்பட்ட தோழர்களை விட, எங்க ஐயா ஆண்டிமுத்து ஐயாவை விட, இப்படிப்பட்ட அறிஞர்கள் எல்லாம் தந்தை பெரியாருடைய உணர்வை புரிந்து கொண்டு தன்னலமற்று உழைத்துக் கொண்டிருக்கிற அந்த அற்புத திருவிளக்காக நம்மையெல்லாம் இன்றைக்கு நடமாட செய்து நம்மையெல்லாம் இன்றைக்கு வழிநடத்திக் கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட ஒரு தலைவர், அந்த தலைவரை இயேசுகிறான் பேசுகிறான் என்றால் அவருடைய முதுகை உடைக்க வேண்டும். பெரியார் ஒரு போராட்டத்தை சொன்னாராம், நாம் அனைவரும் பெட்ரோல் டீசல் வச்சுக்கணும்னு சொன்ன மாத்திரத்திலே அடைக்கணும். ஏன்னா அவர் சொல்ல சொல்லல, சொன்னா செய்வார்கள். வன்முறைக்கு முகத்தால சொன்னா செய்வார். ஒரு 3 போராட்டம் நம்ம ஊர்லயே நடந்தது காஞ்சிபுரத்துல. நாம நக்கிற போராட்டம் ஒண்ணு. நாம நக்கிற போராட்டம் என்ன தெரியுமா? அவர் பாட்டு வருவார், நாமத்தை போட்டுன்னு வருவார். நம்பாலே ஒரு ஆளை விட்டு, நம்ம திருப்புத்தரார் மாதிரி விட்டு காலை விழ மாதிரி மீது நாக்காலே நாமத்தை நக்கிடுவார். இவரு நக்கன மாத்திரத்துல அவன் போய் சொல்லுவான், அங்க நாம நக்கிக்கிறாங்க. அவன் என்ன பண்ணுவான், நாம நக்கிக்கிறான்னு சொன்ன உடனே தலையில துணி போட்டுக்கிட்டு மூடிக்கிட்டே வருவான். அதே மாதிரி பூணூலா இருக்கிற போராட்டம், இவர் யாருன்னு அவங்க போய் யாரும் கிடையாது, சொல்லுவார், நம்மாலே அதுக்கு தயார் பண்ணுவார். பூணூல் இருக்கிற மாதிரி நம்மாலே வெட்டுவார். கட்டின உடனே அவன் தலைமையில மூடிக்கின்னு அப்படியே வருவான். அதே மாதிரிதான் பூணூல் இருக்கிற போராட்டம்லாம். இதெல்லாம் நம்ம செய்தி எவ்வளவு பேர் செய்திங்க சிந்தித்து பார்த்தா, ஐயாவுக்கு தொடர்பு இல்லை, செல்போன் இல்லை, எந்த கருவி இல்லாத காலத்துல இவ்வளவு பெரிய தட்டச்சு இல்ல, வெறும் தண்ணி தான் இந்த காலம். இப்பேற்பட்ட போராட்டத்தை போராடி இருக்கிற ஐயாவை பற்றி ஒரு இயேசுகிறான் என்றால் இந்த நூற்றாண்டிலே இந்த இயக்கம் எவ்வளவு பாடுபட்டது, எவ்வளவு கடுமையான உழைப்பு. நான் எங்க சிறையிலேயே வந்து மழை வந்து அங்கேயே சாப்பிடணும், அங்கேயே இது பண்ணணும், நாங்களே பார்த்தோங்க. அப்புறம் கையெல்லாம் போனாங்க, எங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது எங்களுக்கு சிறையில். ஆனா அவர் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பார், எவ்வளவு தொல்லை காட்டிருப்பார். இன்னைக்கு தினம் வந்து அப்படிப்பட்ட அந்த ஐயாவுடைய உணர்வை கொண்டு வந்து நம்முடைய ஐயா ஆணைமுத்து ஐயா இந்த இது கண்ணுரை தகவல்கான் என்றவர் ஐயா இன்னைக்கு சிந்தனையாளர் அதான் ஏன் வந்து நான் சொல்லணும், உன்னை பத்தி எழுதிட்டா நான் ஏன் சொல்றேன், நீயே சொல்ற என்னவா? ஐயாவை பத்தி பெரியார் செய்தார் என்றாரா? அருமையான ஒரு நூல். அவரை மாதிரி இந்திய அரசியல் சட்டம் ஒரு மோசடி, அவரை மாதிரி ஒரு நூல் யாராலையும் படைக்க முடியாதுங்க. சும்மா சொல்லலாம். நான் இதே சொல்றேன், உங்களுக்கு ரொம்ப தெரியாதீங்க ஐயா. இதே இடத்துல கீழே அவர் தங்கியிருப்பார். இதே இடத்துல 1.5 இட்லி சாப்பிட்டு உலக செய்தி மொத்தம் பேசுவார். 1.5 இட்லி யாரு? கோபாலகிருஷ்ணன். எல்லாரும் நம்ம நடராஜன் எல்லாரும் வருவாங்க. இதே கீழே தான், இந்த காரணமே கிடையாது. 1.5 இட்லி சாப்பிடுவார். அதுக்கே வந்து பெரிய செய்தியா உலகம் செய்திதான் சொல்லுவார். சம்பத்து காலையில பேசினாரு, எது தெரியுமா அவர் வீட்டுக்கு போவாரு? ஆணைமுத்தையா போற வராருன்னு சொன்னா அவர் ரூபாய் வந்துருவார்.
நிதிக்கு தான் வருவாரு. ஏன்னா இப்ப நான் கூட பேசுறேன், ஜெயலலிதா பத்தி சொல்லும் போது ஜெயலலிதா அவங்க வந்து நம்முடைய ஆணைமுத்தையாவுக்கு சம்பந்தி உறவு, சொந்தக்காரங்க, ரொம்ப சொந்தம். இதெல்லாம் ஏன்னு கேட்டீங்கன்னா வீரபாண்டி கோவில்சாமியுடைய அப்படி வந்திருக்குது. அப்படி வந்து இப்ப கோபால் நாயக்கர் பொருளை வந்து அவங்க இது இவங்க கல்யாணம் பண்ணி அப்படி நிறைய போன நான் பாட்டு பேசினே 3 மணி நேரம் பேசுவோம், கூட்டம் முடியும். விவகாரம் அதெல்லாம் வேணாம். அப்படி பெரியாரை பற்றி ஆனைமுத்து பெரியார் ஈவேரா சிந்தனைகளை அவ்வளோ வாலிபம் எழுதியிருக்கிறாரு. அவருக்கு இல்லாத அருவா இந்த கையில் சிந்தனை பண்ணிப்பாங்க, படிச்சுட்டா போவாங்க. அது கூர்மைப்படுத்தணும் இல்ல, குற்ற குறையா பொட்ட குறையா பேசக்கூடாது. எனவே இதெல்லாம் வந்து இந்த நிகழ்ச்சியெல்லாம் இவங்கெல்லாம் விட்டுருங்க இளைஞர்களே, இவங்கெல்லாம் நம்ம வேணாம், நம்ம வேற லைன் பார்க்கணும். பேசினா வாய வசனம். ஊமையை பேச வைத்தால், குருடனை பார்க்க வைத்தால், நொண்டிய மக்கள் எல்லாரையும் குருவை எல்லாரையும் உயர்த்தி வச்சான்னு சொன்ன ஒரு தலைவன். பெரியவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம். எனவே ஐயா இன்னைக்கு இந்த சிந்தனையான இடையிலே எனக்கு இப்போ இல்ல, நிரந்தரமா ஆயுள் பூரா போடுற மாதிரி நான் அவ்வளவு பணத்தை கேட்கிறேன். இந்த அமைப்பு எதுக்காக சொன்னா, நாம் சொல்வது மட்டும் இல்ல, செயலிலே காண்பிக்க வேண்டும் என்பதற்காக இங்க வந்திருக்கிற மூத்தவங்களை நான் விட்டுட்டு, உலக மாநிலம் உவகை கொண்டு இதுல உலக மாநிலம் உவகை கொண்டு வந்திட உழைக்கும் மக்களின் விடுதை தேடியோர் உலக மானிடர் ஒருவனில் ஒன்றே, உலக மக்களின் பண்புகள் வேறே. பண்புக்கேற்பவே பண்பு வளரும், பண்பு மாற்று பாதைகள் மாறும், பாதைகள் எல்லாம் விடுதலை நோக்கி பாதைப்படுவோரை அழைத்து செல்லும். இதையே மார்க்கம் லெனினும் இயம்பினர், மார்க்சும் லெனினும் இயம்பினர். இதனை உள்வாங்கி பெரியார் இயம்பினார். இது நாட்டுக்கும் இனிதே பொருந்தும். இதை உணர்ந்தே இன்றே திரளுவோம், திரளுவோம். விடக்கூடாது. மனிதன் செய்த செயற்கை தடைகளை மதமும் ஜாதியும் கடவுளும் ஆகும். மனிதனில் ஜாதி பிரிவினை என்பது மனிதனை மிதிக்கும் இங்கு மட்டுமே. எங்கும் இல்லாத சாதி இங்கு இருப்பதால் எங்கும் முகிழ்க்கிற முறையிலே பொருந்தும். இங்கும் முகத்திலும் சமதர்மம் என்றில் என்றும் நடவாது இதனை நன்கறிவீரே என்னுடைய தீர்த்தவர் தந்தை பெரியார். இன்னுயிரை இதனை ஏற்பீரன் தமிழரே, தன்னுயிரை திரையும் தகோகான் நின்றவர் இன்று உலகில் பெரியார் ஒருவரே. மானத்தோடு வாழ்வோம், தன்மானத்தோடு வாழ்வோம். நம்மை தன் மானத்தை பெரியார் சொன்னார், தன்மானத்தை இழந்தாவது இனமானத்தை காப்போம் என்று. அது வேற சமாச்சாரம், இது வேற. எனவே நாம் நம்முடைய உணர்வுகள் எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தால் இங்குள்ள தமிழர் ஒன்றாக கண்டே என்ற அந்த உணர்வோடு நமக்குள் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லை என்றால் அனைவருக்கும் தாழ்வு. ஒன்றாக புறப்படுவோம். கருப்பு, சிகப்பு, நீலம் அனைத்தும் சேர்ந்து வள்ளுவர் வழியிலே சிறப்பாக தன்னுடைய பணியை முடிப்போம். ஐயா ஆனைமுத்து அவருடைய அற்புதமான புகழ் ஓங்குக. தந்தை பெரியாரின் புகழ் ஓங்குக. கடல் எங்கே அங்கெல்லாம் செய்து கிளர்ச்சி செய்வோம். பெரியவர்கள் ஒதுக்கி விடுங்கள். வலிமையான வாலிபர்களே வாருங்கள். இந்த கசடுகளை, இங்க மோசடி பேர்களை தோலுரிப்போம். புறப்படுவோம், ஒன்று செல்வோம். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.